வணக்கம். Tamil K S R channel பாடப்பகுதி பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் வந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி, இயல் நாலு இலக்கணப் பகுதி. பூவை விட்டு இறங்காதே இறக்கை முறி பூவை விட்டு இறங்காதே இறக்கை முறிந்த வண்ணத்து பூச்சியே உனக்காக எறும்புகள் மனிதர்க்கு உணவாவதை எண்ணி கண்ணீர் விட்டனவோ மீன்கள் கடல் நீரில் உப்பு. மனிதர்க்கு உணவாவதை எண்ணி கண்ணீர் விட்டனவோ மீன்கள் கடல் நீரில் உப்பு. இக்கவிதைகள் படைப்பாக்க உத்திகளால் தனித்துவம் பெற்றுள்ளன. விளக்குக. அதற்குரிய விடை, வண்ணத்து பூச்சிக்கு அதனுடைய இறக்கை முறிவுபடாத நிலையில் எறும்பினால் எந்த தீங்கும் விளையாது. ஆனால் அதன் இறக்கை முறிந்திருந்தால் பொழுது முறிந்திருக்கும் பொழுது ஊர்ந்து செல்லும் சிறிய எறும்புகளால் கூட அதற்கு தீங்கு ஏற்படலாம். எனவே இறக்கை முறிந்த வண்ணத்து பூச்சியை பாதுகாப்பாக பூவிலே
ஆனா நா வரலங்க எதுவுமே சாப்பிடல. பாத்தியா அந்த சிரிச்சுதான் பேச மாட்டேங்குது. நீங்க பாருங்க, நீங்க அத ரெடி பண்ணி புதுசா ஓபன் பண்ணதாங்க சொன்னேன்.
பூவிலே இருக்க வேண்டும்.
அப்படி இல்லைன்னா நீங்க
இரு சாரி எனவே இறக்கை முறிந்த வண்ணத்து பூச்சியை பாதுகாப்பாக பூவிலே இருக்குமாறும் இறங்க வேண்டாம் என்றும் இப்பாடல் அறிவுறுத்தப்படுகிறது.
ஆ இப்ப போடுங்க. பார்த்துட்டு ஓ ஹலோ, சொல்ல போறீங்களா? ஹலோ, வேற இல்ல.
எத்தகைய வலிமை வாய்ந்தவரும் அவரது பாதுகாப்பு அகலும் பட்சத்தில் எளியவர்கள் கூட அவரை வென்றுவிடலாம். இப்பாடலில் இறைச்சி உத்தி என்னும் குறிப்பு பொருள் அமைந்துள்ளது.
அதாவது அப்படின்னு வரீங்களா?
பாடலில் இரண்டாவது, கடல் நீர் இயல்பாகவே உப்பு கரிக்கும்.
அது அப்பா பேர் சொல்றா.
அந்த இயல்பை கவிஞர் கடலிலுள்ள மீன்கள் தம்மை மனிதர்கள் பிடித்து கொன்று உணவாக உள் உட்கொள்கின்றனரே என்று வருந்தி கண்ணீர் வடிப்பதாகவும் அக்கண்ணீரால் தான் கடல் நீர் உப்பு கரிப்பதாகவும் ஏற்ற கூறுகின்றார்.
அம்மா பேர் வேணா. நீங்க அம்மா வேணா. நான்வெஜ் கேள்விப்பட்டா நீங்க என்ன சொல்றியா? சரி விடு. அம்மா பேர் என்ன?
இப்பாடலில் தற்குறிப்பேற்றணி அமைந்துள்ளது.
நயனா ஃபர்ஸ்ட்லயே இருப்பாங்க.
அதாவது தற்குறிப்பேற்றணி அப்படின்னா இயல்பாக நிகழ்கின்ற நிகழ்ச்சியில் கவிஞர் தன்னுடைய கருத்தை ஏற்றி கூறுவது தற்குறிப்பாகும்.
அதான் உனக்கு என்ன இனிஷியல்டா? பியா? அம்மா பேரு?
பதிவு பார்வையில் நன்றி, வணக்கம்.